Hi friends, welcome to Nagas Media. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், நம்மளோட நாகாஸ் ஒன்லி நேச்சுரலில் சூப்பரான ஆஃபர்லாம் போயிட்டுருக்கு. இந்த ஆஃபர் நாளையோட முடியுது, ஏழாம் தேதி வரைக்கும் கொடுத்துருந்தோம். ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஆஃபரில் பார்த்தீங்கன்னா கால்சியம் அண்ட் அயன் பவுடர் கால் கிலோ ஃப்ரீயாக வரும். அப்படி இல்லைனா வெயிட் லாஸ் லஞ்ச், இல்லைனா ஸ்கின் ஆயில், இல்லைனா க்ளோ சீரம், இந்த மாதிரி ஃப்ரீயாக வரும். வெயிட் லாஸ் லஞ்செல்லாம் உங்களுக்கு அரை கிலோ ஃப்ரீயாக வரும். ஸோ இது வந்து நீங்கள் வாங்குற ப்ராடக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஃப்ரீ ப்ராடக்ட் வரும். தமிழ்நாடு பாண்டிச்சேரிக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங், கொரியர் சார்ஜ் கிடையாது. அதே மாதிரி நம்ம வெளிநாடுகளுக்கும் ப்ராடக்ட்ஸ் அனுப்பிச்சிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் எங்கே இருந்தாலுமே ஆர்டர் கொடுக்கலாம். என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குது, அப்புறம் நம்மளுடைய கான்டாக்ட் நம்பர் ரெண்டுமே நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சாரி கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். அதை பாருங்கள். எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய ஊரையும் சேர்த்து மென்ஷன் பண்ணுங்கள். அப்போ அதுக்கான ப்ரைஸ் லிஸ்ட்டு நம்ம அனுப்புவோம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் காம்போ, அதாவது இதில் ஒரு கேள்வியே வருது வெயிட் லாஸை பற்றி. வெயிட் லாஸ் காம்போ நம்ம வந்து சிறுதானியங்கள் வச்சு பண்ணுறது. ஸோ இது வந்து மூணு வேளைக்குமே நீங்கள் எப்படி ஃபாலோ பண்ணணும், என்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத நம்மளே கொடுத்துருவோம். அதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணாவே போதும். நீங்கள் ஒர்க் அவுட் கூட பண்ண வேண்டியது கிடையாது. சூப்பரான வெயிட் லாஸ் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கால்சியம் அண்ட் அயன் பவுடர், இது வந்து எல்லா லேடிஸ்க்குமே, குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும், அதே மாதிரி ஜென்ஸுக்கு எல்லாருக்குமே, ஜென்ஸு லேடிஸ் குழந்தைங்க எல்லாருமே இதை ஃபாலோ பண்ணலாம். எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த கால்சியம் சத்து அயன் சத்து குறைபாடுனால என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அது எல்லாத்தையுமே சூப்பராக சரி பண்ணும். அதே மாதிரி நம்மளுடைய இம்யூனிட்டி பூஸ்டர் எந்த கிளைமேட்டில் வேணாலும் டெய்லியுமே எடுத்துக்கலாம். இது மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது. அதனால தான் உங்களுக்கு அந்த லிஸ்ட்டு கொடுக்குறேன், அதை பாருங்கள். எந்த டீட்டெயிலாக இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிய வந்துடும். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க, நாளைக்கு வரைக்கும் மட்டும்தான் இருக்குது. இப்போ வந்து ஒரு சில கேள்விகள் மட்டும் நான் எழுதி வச்சிருக்கேன். இது எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இந்த வெயிலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளைப்படுதல் அப்படின்ற பிரச்சனைலாம் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ அதுக்கான ரெமெடியும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கேள்வி போயிடலாம். மாடர்ன் ட்ரெஸ். எனக்கு வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நான் போடுற ட்ரெஸ்ஸு வச்சு இதெல்லாம் வச்சு கேட்பாங்க. எனக்கு மெசேஜ் பண்ணும்போது கால் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு நீங்கள் எப்படி போடுறீங்க, உங்கள் வீட்டில் அலோவ் பண்ணுறாங்களா அப்படின்லாம் சொல்லி கேட்பீங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து நார்மலான ஒரு ட்ரெஸ், இது எல்லாருமே போடுறோம், நானும் போடுறேன். ஆனால் என்னன்னா அதை கிராமத்துக்குள்ளே வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து இது எப்படிங்க அவங்க ஒத்துக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு அந்த கேள்வி வருது. இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இது டீசெண்டாக தான் இருக்குது. இது வந்து மாடர்ன் ட்ரெஸ் தான், ஆனால் அது டீசெண்டாக இருக்குது, அதனால் ஓகே அப்படின்னு விட்டுருக்காங்க. சரிங்களா? இன்னொன்று பார்த்தீங்கன்னா என்னை ஆரம்பத்துலேருந்து பார்த்ததே இப்படி தான் பார்த்துருக்காங்க. இப்போ எங்கள் மாமியார் நான் கல்யாணம் பண்ணி வந்தப்பயே பார்த்தீங்கன்னா என்னை இப்படி தான் அவங்க பார்த்தது. அதே மாதிரி மகி எனக்கு எடுத்து கொடுக்குற காஸ்டியூம் பார்த்தீங்கன்னா அவர் கல்யாணத்துக்கு முன்னாடி என்னை எப்படி பார்த்தாரோ இந்த மாதிரி தான் இவ போடுவா அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுக்குறது. பட் எனக்கு பார்த்தீங்கன்னா புடவை கட்டுறது ரொம்ப பிடிக்கும். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், புடவை கட்டுறது ரொம்ப பிடிக்கும். ஆனால் என்னன்னா நான் வந்து ஷார்ட்டாக இருப்பேன். மகியும் சொல்லுவார், புடவை உனக்கு அழகாக இருக்குன்னு நிறைய எடுத்து கொடுப்பாரு. ஆனால் புடவை கட்டுறேன்னு சொன்னாலும் வேணான்னு சொல்லுவார். ஒன்று வந்து நீ கட்டுறதுக்கு ஒரு மணி நேரம் எடுப்பேன் அப்படிம்பாரு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா புடவை கட்டினா நம்ம ரொம்ப ஷார்ட்டாக தெரியுமோ அப்படின்னு எனக்கு தோணும். அதனால் பார்த்தீங்கன்னா நான் புடவை அவ்வளோவா கட்ட மாட்டேன். ஆனால் ஆசைக்கு எடுத்து வச்சிருக்கேன் எப்பயாவது கட்டுறதுக்கு. ஸோ இது வந்து என்னுடைய இது, எனக்கு எனக்கு வந்து எது பிடிச்சிருக்கு, ஃபஸ்ட்டு எனக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ நான் அதை எடுத்து போட்டுக்கிறேன், அவ்வளவுதான். இதில் வந்து ஏதாவது அசிங்கமாக இருந்தால் தானே அவங்க எதனா சொல்கிறதுக்கு, நம்ம நீட்டாக தான் இருக்குது, அதனால் அவங்க எதுவும் சொல்லலை, நானும் அதை வந்து இது பண்ணிக்கல.
அது இன்னொன்று வந்து எங்கள் வீட்டில் அதை போட விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க. இப்போ எங்கேயுமே பார்த்தீங்கன்னா மகி வந்து இல்லைப்பா இதெல்லாம் போடாதப்பா, நீ இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லி ஒரு சுடிதார் எடுத்து கொடுத்துருந்தாலும் நான் அதை தான் ஃபாலோ பண்ணியிருப்பேன். எனக்கு இதை பிடிச்சிருக்கு அப்படின்றத விட எது அந்த இடத்துல நிம்மதியாக இருக்கோ நான் அதை பின்பற்றி போயிடுவேன். அந்த மாதிரி தான் என்னோட இது. அடம் பிடிச்சி நான் இதை தான் பண்ணுவேன், இதுக்காகலாம் நான் உன் பேச்செல்லாம் கேட்க முடியாது அப்படின்னு பேச மாட்டேன் நான். இவர் சுடிதார் நல்லா இருக்குப்பா உனக்குன்னு சொன்னால் சுடிதாருக்கு மாறிடுவேன். இன்னும் என்ன கொடுமைனா, இவர் பத்து படத்தை பார்த்துட்டு அதில் ரெண்டு தான்ப்பா நல்லா இருக்கு, மீதி எட்டும் மொக்கையா இருக்குன்னா நான் அந்த எட்டை பார்க்க மாட்டேன். ஸோ அந்த மாதிரி என்னோட மைண்ட் செட்டு. நல்லா இல்லைன்னு சொன்னால் அதை செய்ய மாட்டேன், திருப்பி எனக்கு பிடிக்காது, ஐயே நல்லா இல்லை போல அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அவங்க அது அவருக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னதுனால நானும் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு போயிட்டேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா குழந்தைங்க அதிகமாக கேள்வி கேட்குறாங்க. இது எல்லார் வீட்லேயும் குழந்தைங்க இருக்கிற எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா என் புள்ள நொய்யி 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 நொய்யின்னு பேசுதுப்பா, கேள்வியாக கேட்டு தொல்லை பண்ணுது, இதுங்களுக்கு பதில் சொல்றதுக்குள்ள நம்ம உயிர் போயிருதுன்னு தான் பேசுவோம். ஆனால் ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கங்க, குழந்தைங்க நிறைய கேள்வி கேட்க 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 அவங்க ரொம்ப அறிவாளியாக இருப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான். ஏன் ஆனால் அதுக்கு நீங்கள் கரெக்டான பதில் சொல்லணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாவது குழந்தைங்க கேள்வி கேட்கும்போது அதுக்கான சரியான பதிலை நம்ம சொல்லாமல், ஏன்னா அதான அந்த நேரத்தில் அதுங்களை ஆஃப் பண்ணுறதுக்கு மட்டும் நம்ம பார்த்து எதனா ஒரு பதிலை சொல்லிட்டோம் அப்படின்னா, அதே கேள்வியை வேற யாராவது நம்ம குழந்தைங்க கிட்ட கேட்குறாங்க அப்படின்னும் போது நீங்கள் சொன்ன அந்த தப்பான பதிலை தான் அது அங்கே போய் சொல்லும். அதனால தான் நம்மளுடைய குழந்தைங்க கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா அதுக்கு எது சரியான பதிலோ அதை நம்ம சொல்லணும். அவங்களுக்கு எப்படி அதை புரிய வைக்கணுமோ அப்படி புரிய வச்சிடணும். இது வந்து குழந்தைங்க கேள்வி கேட்கறது நல்லது, ரொம்ப நல்லது. அமைதியாக ஒரே இடத்துல உக்காந்துட்டு இருந்தோன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் குழந்தை இருக்கிற ஃபீலிங்கே கூட இருக்காது. இது மாதிரி ஏதாவது ஜாலியாக பேசிக்கிட்டு ஏதாவது கேள்வி, இப்போ சா எங்கள் சாயெல்லாம் எடுத்துக்கோங்களேன், அப்பா சாமி இங்கேருந்து அங்கே ட்ராவல் பண்ணுறதுக்குள்ளே அவ்வளோ கேள்வி கேட்பான். அதனால நாங்கள் எல்லாத்துக்கும் கரெக்டான பதில் தான் சொல்லுவோம். ஸோ அது மாதிரி குழந்தைங்க கேள்வி கேட்கறது நல்லது, கரை நல்லது அப்படின்ற மாதிரி.
இல்லை, அதிக கேள்வி கேட்குற குழந்தைங்க நம்ம கரெக்டான பதில் சொல்லும்போது அவங்களுடைய ஐக்யூ நாலேஜ் இம்ப்ரூவ் ஆகும்.
ஆமாம்,
அவங்க எல்லா விஷயத்தையும் கற்றுக்குவாங்க. ஓகேங்களா? கேட்குற குழந்தைங்களும் வச்சா சும்மா சும்மா வாயை திறந்து எதாவது கேட்டுகிட்டு இருக்க வாய் மூடுனாக்க அடுத்து நல்ல விஷயத்தை விட குழந்தை நம்மள்ட்ட கேட்க பயப்படும்.
ம், ஆமாம்.
ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து நல்ல கேள்விகளுக்கு நல்ல பதிலை சொல்லி பழகுங்க. ஓகேங்களா? அடுத்து ஆமாம்,
அதை வந்து இதுவாக நினைக்க வேண்டாம், நொய்யி நொய்யி நொய்யின்லாம் நினைக்க வேண்டாம், முழு அரிசியாகவே நினைங்க. அடுத்தது வந்து எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்பாங்க. ஏன்னா நம்ம பார்த்தீங்கன்னா தம்பி பாப்பா ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. அடுத்து வீடு க்ளீன் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸ் ஒர்க்கு பார்க்கணும். இந்த ஆஃபர் போடுற நேரத்தில் இன்னும் ரொம்ப பிஸியாக போயிட்டுருக்கோம். நானும் மகியும் மாற்றி மாற்றி எழுதிட்டே இருப்போம். ஸோ அதனால் இது எல்லாத்தையும் எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க அப்படின்றது தான் எங்களுக்கு வந்து எப்போவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப பிஸியாக இருக்கணும்னு ஆசை. எனக்கும் மகிக்குமே ரெண்டு பேருக்குமே அந்த ஆசை இருக்குது. எப்போ பார்த்தாலும் வேலை இருந்துக்கிட்டே இருந்தால் நல்லா இருக்குமே. நம்ம வந்து ஒரு நாளைக்கு நம்மளுக்கு கொஞ்ச நேரம் வேணா அந்த ரிலாக்ஸ்க்காக நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் முழு நேரமும் வேலையே செஞ்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அது எங்களுக்கு பிடிக்குது. ஏன் அப்படின்னா வேலை செய்யறது நம்மளோட நல்லதுக்கு தானே. அப்போ அதை வந்து நம்ம எதுக்கு அதை வந்து எப்போ பார்த்தாலும் வேலை இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஃபர்ஸ்ட்டு நான் அது எல்லாருக்குமே சொல்லுவேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய விஷயத்தையே வந்து நல்ல விஷயம்தான், அதை வந்து கஷ்டமாக சொல்லுவாங்க, என்ன இது இப்போ எப்போ பார்த்தாலும் வேலை செஞ்சுட்டே இருக்கிறதா இருக்குது அப்படின்னு சொல்லி. பட் அதெல்லாம் வந்து நம்மளுக்கு பெரிய சந்தோஷம் தான். அதை ஃபஸ்ட்டு நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா மேனேஜ் பண்ணுறது வந்து நம்ம ஃபஸ்ட்டு காலையில் சீக்கிரம் எந்திரிச்சாவே ஏகப்பட்ட விஷயங்கள் செய்ய முடியும் நம்மளால. நீங்கள் பாருங்களேன், இப்போ நாலு மணிக்கு நாங்கள் எந்திரிச்சோம் அப்படின்னா எட்டு மணிக்குள்ளே மேக்ஸிமம் எல்லா வேலையும் எங்களுக்கு முடிஞ்சிருது. அப்போ அது எங்களுக்கு பெரிய சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் நாள் முழுக்க நம்ம எக்ஸ்ட்ரா ஏதாவது விஷயங்கள் வந்து செய்ய முடியும். ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் நம்ம நினைப்போம்ல, வெள்ளிக்கிழமை வீடு முழுகாதீங்க, செவ்வாய்க்கிழமை வீடு முழுகாதீங்க, விளக்க தொலைக்காதீங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. பட் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, எனக்கு வெள்ளிக்கிழமை தான் டைம் இருக்குது அப்படின்னா அன்னைக்கு நான் பண்ணிவிடுவேன். எனக்கு செவ்வாய்க்கிழமை தான் டைம் இருக்குது அப்படின்னா அன்னைக்கு நான் பண்ணுவேன். பூஜை பாத்திரம் க்ளீன் பண்ணணுமா, இல்லை வீடு முழுகணுமா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் அன்னைக்கு பண்ணிவிடுவேன். ஏன்னா இப்போ நானாவது பார்த்தீங்கன்னா நான் வீட்டில் இருந்து கீழேயே ஆஃபீஸ் இருக்குது, இந்த மாதிரி நம்ம போய் போய் வர்றோம். ஆனால் நிறைய பேர் வந்து வீட்டில் இருந்து ரொம்ப தூரத்தில் போய் வேலையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பிள்ளைங்களை பார்த்துட்டு இதில் வேற வாரத்துக்கு ஒரு வாட்டி மாவாட்டி வைக்கிற பழக்கம்லாம் நிறைய பேருக்கு இருக்குது. அது மாதிரி ஏகப்பட்ட விஷயத்த சமாளிக்கிறவங்களுக்கு நீ வெள்ளிக்கிழமை பண்ணக்கூடாது அப்படின்னா அன்னைக்கு ஒரு வேளை அவங்களுக்கு லீவாக இருந்துச்சுன்னா அன்னைக்கு தான் அவங்க பண்ணுவாங்க. அது மாதிரி எந்த நேரத்தில் உங்களுக்கு முடியுதோ, நீங்கள் வெள்ளிக்கிழமை வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு வேலைக்காக நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கீங்க, அப்புறம் செய்யலாம் அப்புறம் செய்யலாம்னு தள்ளி போடுறீங்க அப்படின்னா நம்ம செய்யணும்னு நினைக்கிறப்ப வேற எதனா வேலை வந்துருச்சுன்னா நம்ம அதை செய்யவே முடியாது.
இன்னொன்று அப்புறம் செய்யலாங்கிறப்ப வந்து அது மேலே இருக்க இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சிரும் நமக்கே.
ம் ஆமாம். அதனால வந்து அப்புறம் செய்யலாம் அப்படின்னு விடாதீங்க. எப்போ டைம் கிடைக்குதோ அப்பயே செஞ்சு வச்சிருங்க. அதுக்கப்புறம் நம்ம மனசே பார்த்தீங்கன்னா சந்தோஷமா இருக்கும். ஸோ அதுதான், கிடைக்கிற நேரத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. அந்தந்த நேரத்தில் அந்தந்த வேலையை முடிச்சிருங்க. அதே மாதிரி சீக்கிரம் எழுந்திருக்கிறது, இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. இப்போ நானே பார்த்தீங்கன்னா துணியை மொத்தமாக போட்டு வச்சுருந்தேன். எனக்கு ஒரு வாட்டி டைம் கிடச்சிது, ஒரு ரெண்டு மணி நேரம் ஃப்ரீயாக இருக்க மாதிரி தோணுச்சு. கட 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 கடன்னு எல்லாத்தையும் மடிச்சு வச்சுட்டேன். ஸோ அதனால் எந்த நேரத்தில் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அந்த நேரத்தில் செய்யுங்க. அது இதுன்னு போட்டு குழப்பிக்காதீங்க மனசை. மேனேஜ் பண்ணுறது இப்படி தான், அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்மளும் போயிடணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ். வெயிட் லாஸ்க்கு வந்து என்னால் வந்து ஒரு விஷயத்தை, வெயிட் லாஸ்க்குன்னு இல்லை, எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலையுமே என்னால் தொடர்ந்து ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னு சொல்லி இதை பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ்லேயும் இந்த கேள்வி வந்திருக்குது. என்னால் வந்து கண்டினியூவாக ஃபாலோ பண்ண முடியல, அதிகமாக வந்து எனக்கு அது சாப்பிட்ணும் இது சாப்பிட்ணும் அப்படி இப்படி நிறைய தோணிகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி. இப்போ நம்ம சாப்பிட்ணும் தான், நம்மளுக்கு தேவையான விஷயங்கள், நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்களை வாங்குறதுக்கு தான் நம்ம வாழ்றது, சம்பாதிக்கிறது, இது எல்லாமே பண்ணுறோம். அதனால் நம்மளுக்கு பிடிச்சதை நம்ம செய்யலாம். ஆனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து ஒரு அறுபது கிலோ இருக்கும்போது நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. இப்போ அந்த நேரத்தில் வந்து நம்மளுக்கு தொடர்ந்து ஃபாலோ ஃபாலோ பண்ண முடியலை, நம்ம அதை விட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்ச நாள் கழித்து நீங்கள் பார்க்கும்போது அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி மூணு, அறுபத்தஞ்சு, எழுபது இப்படி போயிட்டே இருக்கும். அப்போ அறுபதுல இருக்கும் போதே நம்மளால் ஒரு விஷயத்த பண்ண முடியல அப்படின்னா எழுபது போனதுக்கப்புறம் நம்மளால் எப்படி பண்ண முடியும்? அதனால நீங்கள் என்னன்னா எதா இருந்தாலுமே அந்த நேரத்தில் நம்ம முடிவு பண்ணிட்டோமா, இப்போ அறுபதுலேருந்து இப்பயே நம்ம ஸ்டார்ட் பண்ணோன்னா அஞ்சு அஞ்சா கூட குறைச்சிடலாம். ஆனால் எழுபதுக்கு போயிருச்சுன்னா அறுபதுலேயே முடியலை, எழுபதுல எப்படி முடியும் அப்படின்றத யோசிச்சுக்கோங்க. இன்னொன்று வந்து சாப்பிட்றது வந்து நம்ம இத்தனை நாள் நம்ம சாப்பிட்டுட்டே தான் இருக்கோம், நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்கள் எல்லாமே பண்ணிகிட்டே தான் இருக்கோம். இதை வந்து நம்மளுடைய ஹெல்த்துக்காக நீங்கள் வந்து ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கண்ட்ரோலாக இருந்தீங்கன்னா அந்த ரிசல்ட்டை பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கே என்ன தோணுன்னா, இதுக்கு மேலே நம்ம எதுக்கு அதெல்லாம் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு நம்ம வந்து ஆரோக்கியமாக சாப்பிட்டு நம்ம உடம்பு எப்போவுமே இது மாதிரி ஃபிட்டாக வச்சுக்கலாம் அப்படின்னு தோணும்.
அதனால நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு அது மூலியமாக கிடைக்க போகிற நல்லது எல்லாத்தையுமே நினச்சி பாருங்க. உங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை நீங்கள் போடலாம், ஏற்கனவே போட முடியாத ட்ரெஸ் எல்லாம் போடலாம். உங்களை கிண்டல் பண்ணவங்களாம் பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. நம்ம வீட்டு குழந்தைங்களே பார்த்தீங்கன்னா, அம்மா இப்போ நீங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கீங்கம்மா அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. முக்கியமாக உங்களுடைய கணவர் உங்களை பார்த்து அடடா என்னோட செல்லக்குட்டி எவ்வளோ அழகாயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால ஒரு விஷயத்த வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இதுவும் வேணும் இதுவும் வேணும்னா அப்படி கிடைக்காது. ஏதாவது ஒரு விஷயத்த நம்ம விட்டு கொடுத்தாதான் இன்னொரு விஷயம் நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ விட்டு கொடுக்கறது சின்ன விஷயம், கிடைக்க போகிறது பெரிய விஷயம் அப்படின்னு நினச்சிக்கோங்க, சரிங்களா? அதனால நீங்கள் வந்து இந்த மாதிரிலாம் நம்மளோட மைண்டை நம்மளே மோட்டிவேஷன் பண்ணி நம்மளே ஃபாலோ பண்ணிக்கணும். அடுத்தது வந்து நெகட்டிவ் எப்படி சமாளிக்கிறீங்க? இந்த நெகட்டிவை சமாளிக்கிறது பார்த்தீங்கன்னா முதல்லலாம் கஷ்டமாக தான் இருந்தது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக போச்சு. இந்த ஜாதகம் பார்க்கும்போது சொல்லுவாங்கல்ல, ஐம்பது வயசுக்கு மேலே அதுவே பழகிரும் அப்படின்னு சொல்லி, அது மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் அதுவே பழகி போச்சு.
இல்லை, நான் சொல்லணும்னாக்கா நெகட்டிவ் எப்படி வந்து நாங்கள் சமாளிக்கிறோம்னா, இப்போ நம்ம வந்து நெகட்டிவ் எப்படி சமாளிக்கிறோம், நம்ம யூடியூப் சேனல் வந்து நல்லா ரன் பண்ணிகிட்டு இருக்கப்ப வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் முன்னாடி அப்போ வந்து நம்ம வந்து பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வரும்போது நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்துகிட்டு இருக்கோம்.
ஆமாம்,
ஓகேங்களா? அப்போ அவங்களுக்கு வந்து நம்ம வந்து பதில் சொல்லிக்கிட்டு இருந்தோம். கொஞ்ச நாள் பார்த்தா நெகட்டிவ் கமெண்ட்ஸ் நிறைய ஆரம்பிச்சிச்சு. அதை ஒரு வேலையே வச்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஒரு சிலர். வீடியோ போட்டு அடுத்த செகண்டில் டக்குன்னு வந்து விழும், வீடியோ பார்க்கவே மாட்டாங்க. அப்போ நம்ம பிஸ்னஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அப்போ கமெண்ட்ஸ்லாம் நம்ம பதில் சொல்ல முடியாது, டேர்ன் அப் பண்ணு கமெண்ட்னு சொல்லி டேர்ன் அப் பண்ணிவிட்டோம்.
இப்போ நீங்கள் இப்போ நம்ம சேனல் பார்க்குறவங்க இன்னும் ஒரு பத்து சேனல்
ஸோ அது மூலியமாக நெகட்டிவ் கமெண்ட்ஸ் இக்னோர் பண்ண மாதிரி எல்லா இடத்துலையும் டேர்ன் அப் பண்ணிட்டு போக வேண்டியதான்.
அவ்வளோதான். இப்போ இப்போ பாருங்களேன், இப்போ நம்மளோட சேனலை மட்டுமே இப்போ நம்ம சேனலில் வந்து ஆறு லட்சத்துக்கு மேலே சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா? இப்போ இவங்க எல்லாருமே என் சேனல் மட்டுமா பார்ப்பாங்க? அவங்க நூறு சேனல் பார்க்கறதுக்கான இது இருக்குது. அப்போ அது எல்லாத்துலேயுமே நீங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் படிச்சு பாருங்களேன். இப்போ நான் சொல்கிற விஷயங்கள் தான் நிறைய பேருக்கு நடந்துகிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, இப்போ யூடியூப் ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம இல்லை நிறைய பேருக்கு இப்போ யூடியூப் ஸ்டார்ட் பண்ணும்போது எல்லாருமே எதுக்கு நம்ம ஒரு விஷயத்த பண்ணுறோம், அது யூடியூபோ இல்லை ஒரு பிஸ்னஸோ இல்லை எது ஒன்றோ எல்லாருமே எதுக்கு பண்ணுறோம், சம்பாதிக்கணும்.
ஆமாம் ஆமாம்
ஏதாவது ஒரு விஷயம் அவங்கவுங்களுக்கு எதில் திறமையை காட்ட முடியுதோ அவங்கவுங்க அதில் காமிச்சு சம்பாதிக்கிறாங்க, அவ்வளோதான். இப்போ ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து நிறைய கமெண்ட்ஸ் என்ன வரும்னா, கவலைப்படாதீங்க, யார் யாரோ பழைக்கிறாங்க, யார் யாரோ வளர்றாங்க, உங்களால வர முடியாதா, நீங்கள் நல்லா வருவீங்க, கவலையே படாதீங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ நம்மளே என்ன பண்ணுவோம், நீங்கள் எல்லாருமே நினச்சி பாருங்களேன், நூறுரூபா நம்மளுக்கு கிடைச்ச இடத்துல ஒரு ஆயிரம் ரூபாய் கிடைக்குது அப்படின்னா நம்மளுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை வாங்கி போடணும்னு நினைப்போம், நம்மளுக்கு பிடிச்சதை சாப்பிடணும்னு நினைப்போம். அப்போ என்னோட லைஃப் ஸ்டைலு இப்படி இருந்தது இப்படி மாறி இருக்கு அப்படின்னு அதையே எடுத்து வீடியோ போட தான் நம்ம செய்வோம். அப்போ அப்படி வீடியோ போடும்போது என்ன தெரியுமா சொல்லுவாங்க, இதெல்லாம் ஆரம்பத்தில் வரும்போது அப்படி போட்டிருந்தது ட்ரெஸ்ஸு, இப்போ என்ன மினுக்கு மினுக்கிட்டு கிடக்கு பாரு அப்படி சொல்லுவாங்க.
ஆமாம். ஆரம்பத்தில் உன்னால் முடியும் சொன்னாலே நம்ம வளர்ந்ததை பார்த்துட்டு அவங்க என்ன சொல்லுவாங்க, இப்படி பேச ஆரம்பிச்சிருவாங்க.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா போக ஒரு சிஸ்டர், உண்மையாவே சொல்றேன், நேற்று கூட ஒரு சிஸ்டர் எனக்கு யூடியூப்காக கால் பண்ணியிருந்தாங்க. வீடியோ எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏதாவது ஒரு விஷயம் மூலியமா நம்ம வளர்ந்துட மாட்டோமா அப்படின்ற ஒரு ஏக்கத்துல தான் எல்லாருமே பண்றாங்க. அப்போ ஆரம்பத்தில் நல்லா அவங்கள வந்து ஏற்றி விட்டுட்டு அவங்க கொஞ்சம் வளர்ந்ததை பார்க்கறதுக்கு பொறுக்காம திருப்பி என்ன பண்றது, இதுக்கெல்லாம் வந்த வாழ்வை பாரு அப்படின்னு பேசுறாங்க. அப்போ கமெண்ட்ஸ் போடுறவங்களும் கொஞ்சம் யோசிக்கணும். நம்ம நல்ல விதமா நல்ல விதமா கமெண்ட் போட்டால் அவங்களுக்கும் சந்தோஷம், பண்ற உங்களுக்கும் நல்லது. இது மாதிரி ஆனால் யாருமே இந்த மாதிரிலாம் யாருமேன்னு சொல்ல முடியாது.
பாதி பேர் வந்து அந்த மாதிரி பண்ணுறதே கிடையாது. நானே சில பேருடைய கமெண்ட்லாம் படிப்பேன் வேற இதெல்லாம் பார்க்கும்போது.
இல்லை இல்லை இப்போ அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பண்ணுறவங்க அவங்க வீட்டில் அவங்க சேனல் ஆரம்பிச்சாங்கன்னா அவங்க ஜாலியாக ரன் பண்ணுவாங்க. அவங்க பிள்ளைங்க இதே வேலையை பார்த்தா ஜாலியாக இது பண்ணுவாங்க.
நீங்கள் உண்மையாகவே பாருங்க, இப்போ வந்து எப்படின்னா ஒரு விஷயத்த வந்து நான் வச்சுக்கிறேன் அப்படின்னும் போது எதிர்த்தாப்புல இருக்கிறவங்க கிட்ட திட்டிகிட்டே இருப்பாங்க. அதே விஷயத்தை தூக்கி அவங்க கையில் ஒப்படைச்சு இனிமேல் இதை நீங்கள் பார்த்துக்காங்க அப்படின்னா ஓகே ஓகே இனிமேல் நான் பார்த்துக்கிறேன்னுவாங்க. அவ்வளோதான். என்கிட்ட இருக்கும்போது கஷ்டப்படுறவங்க அவங்க கிட்ட போயிடுச்சுன்னா சந்தோஷமா ஏற்றுக்குவாங்க. எல்லாருக்குமே அதே இதுதான். அதனால வந்து ஒருத்தவங்க உழைக்கிறாங்களா எப்படியோ அவங்க நல்ல விதமாக மாதிரி உழைக்கிறாங்க, நல்லா இருக்கட்டும் அப்படின்னு மனசார நம்ம வாழ்த்துறோம் பாருங்களேன், அது நம்மளுக்கு பெரிய புண்ணியம், நம்மளுக்கு நிறைய நல்லது கிடைக்கும். ஆனால் நிறைய பேர் அந்த மாதிரி பண்ணுறதே கிடையாது. ஒரு சிலர் நான் கமெண்ட்ஸ் அடுத்தவங்களோட இது வீடியோஸ் எதெல்லாம் பார்க்கும்போது நான் நிஜமாக படிச்சிருக்கேன், இதெல்லாம் இந்த வேலையில நான் நம்ம யூடியூப்பை சொல்லி நீ வந்து பிச்சை தான் எடுப்ப அப்படின்லாம் சொல்லி அந்த அளவுக்கு ஒருத்தவங்களை ஹர்ட் பண்ணுறதுனால இவங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? ஒன்றுமே கிடைக்காது. ஓ சல்லி அம்மன் சல்லி கிடைக்காது.
நீங்கள் கமாண்டு போட்டுகிட்டே இருப்பீங்க, அவங்க சம்பாதிச்சிட்டு இருப்பாங்க, அவ்வளோதான்.
அதனால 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 நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ யூடியூப் ஃப்ரெண்ட்ஸுக்குமே சொல்கிற ஒரு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃப்ரெண்ட்ஸு சேனல் வச்சுருக்காங்க, நம்ம சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸு. அவங்களுக்கெல்லாம் ஒரே விஷயம் தான் சொல்கிறேன், நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி நம்ம ஒரு விஷயத்த பண்ணுறோம். இதை வந்து தடுக்கிறதுக்காக ஆயிரம் இது வந்தாலுமே அதெல்லாம் நம்ம வந்து தட்டி விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். நீங்கள் அதெல்லாம் கண்டுக்கவே கூடாது. மேலே மேலே நம்ம முன்னேறதுக்கு என்ன பண்ணணுமோ அவ்வளோ அதை மட்டும் பார்த்துட்டு போங்க. யாரோட இதுக்குமே இது பண்ணவே பண்ணாதீங்க. இது இதுலன்னு கிடையாது, யூடியூப் அப்படின்னு கிடையாது, கமெண்ட் செக்ஷன் கிடையாது.
எல்லா பிஸ்னஸ்லேயும்
நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்களே பார்த்தீங்கன்னா எல்லா பிஸ்னஸ்லையுமே நம்ம வளர்றது பிடிக்காம யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்க தான் செய்வாங்க. அவங்களையெல்லாம் நீங்கள் ஐயையோ அவங்க அப்படி சொல்லிட்டாங்களே, அச்சச்சோ இவங்க இப்படி சொல்லிட்டாங்களேன்னு உட்காந்து வருத்தப்பட்டு பிரயோஜனமே கிடையாது. அதெல்லாம் விட்டுட்டு போயிட்டே இருங்க. அப்படியா உனக்கு பிடிக்கலையா, உன் கண் முன்னாடி அடுத்த ஸ்டெப் போய் காட்டுறோம், அவ்வளோதான் விட்டுருங்க. இதெல்லாம் நினச்சி நம்ம வருத்தப்பட்டுட்டே கிடக்கக்கூடாது. நான் வந்து எல்லாத்தையுமே ஃபில்டர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே என் பக்கத்தில் இருக்கிறவங்க கூட என் கூடயே இருக்கிறவங்க கூட எதனா எனக்கு எதனா மனசு கஷ்டமாக பண்ணிட்டு ஓகே இதனால் இன்னும் திரும்ப திரும்ப பிரச்சனை வரும் அப்படின்னா ஃபில்டர் பண்ணிவிடுவோம், அவ்வளோதான். அதை நம்ம அந்த நேரத்தில் இன்னொரு யூஸ்ஃபுல்லான விஷயத்த பண்ணிட்டு போகலாம், அவ்வளோதான். அந்த மாதிரி எடுத்துக்கோங்க, எதுக்குமே வருத்தப்படாமல். அடுத்தது நெகட்டிவ் நான் இப்படி தான் சமாளிக்கிறேன், கேள்வியை மறந்து போயிட்டேன். அதுக்கப்புறம் அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளைப்படுதல் பிரச்சனை. நிறைய சிஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா அதுவும் இந்த வெயில் சமயத்தில் வந்து ஓவராக வயிறு வலிக்கிறது, இந்த வெள்ளைப்படுதல், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஓவராக பாடி ஹீட் ஆகிடுது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து சிம்பிளாக ரெண்டு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி பாருங்க. ஒன்று வந்து வல்லாரக்கீரை இருக்குல்ல, வல்லாரக்கீரையை வந்து நீங்கள் வீட்டில் வச்சிங்கனாவே அது சூப்பராக உங்களுக்கு அழகாக தழைஞ்சு வந்துடும். அதில் ஒரு கைப்பிடி இல்லைன்னா கீரைக்காரமாட்ட சொல்லி வாங்கி ஃப்ரிட்ஜுக்குள்ளே நல்லா கவரில் போட்டு வச்சுக்கோங்க. டெய்லி ஒரு கைப்பிடி மட்டும் எடுங்க. எடுத்துட்டு நம்ம பழைய சாதம் தண்ணி இருக்குல்ல, முத நாள் தண்ணியை ஊற்றி வச்சு மறுநாள் அந்த தண்ணியை எடுத்து அதில் இந்த இது இருக்குல்ல, அது என்னது வல்லாரக்கீரை சாப்பாட்டோட பழைய சாதத்தோட எடுத்து இந்த வல்லாரக்கீரையும் போட்டு நல்லா கையிலேயே பிசைஞ்சிடுங்க.
நல்லா இருக்கிற
நல்லா பிசைஞ்சிட்டு கொஞ்சோண்டு சால்ட்டு போடுறதுனாலும் சரி, இல்லை அப்படியே குடித்தாலும் சரி, அந்த பழைய சாதம் தண்ணிக்கும் இதுவுமே டேஸ்ட்டாக தான் இருக்கும். அப்படியே வெறும் வயிற்றுல குடிச்சிருங்க. ஒன்று இது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கத்தாழை இருக்குல்ல, இது வந்து உங்களுடைய உடம்புக்கு எது செட் ஆகுமோ அதை பண்ணுங்க. கத்தாழையை எடுத்து நல்லா தண்ணியை திறந்து விட்டுட்டு நல்லா கழுவிட்டே இருங்க. இந்த ஏழு வாட்டி கழுவணும்னு சொல்லுவாங்க. நீங்கள் டேப்பை திறந்து விட்டுட்டு அப்படியே வாஷ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னாவே அதில் இருக்கிற பிசு பிசுப்பு வழுவழுப்பு தன்மை சுத்தமாக போயிடும்.
நல்லா போனதுக்கப்புறம் கையில் இப்படி அழுத்தி பிடிச்சிங்கன்னா வழுக்கவே வழுக்காது. அந்த அளவுக்கு நல்லா கழுவிடணும். கழுவிட்டு அதை குட்டி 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 பீஸாக கட் பண்ணிட்டு அதே மாதிரி தான் நம்மளுடைய பழைய சாதம் தண்ணியில் போட்டு காலையில் அப்படியே மடக்கு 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 மடக்குன்னு குடிச்சிருங்க. இல்லையா மோரில் கலந்து குடிச்சிருங்க. இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுடைய ஹீட் தனியும் வெள்ளைப்படுதல் சூப்பராக சரியாகும். இதெல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஆமாம், கேட்ட கேள்விகள் அத்தனைக்கும். ஆ இன்னொரு கேள்வி, முக்கியமான கேள்வி, கணவன் மனைவி நிம்மதி. எங்கே நிம்மதின்றதை இப்போ பல குடும்பங்கள் போயிட்டு இருக்குது. எல்லாருக்குமே பிரச்சனை வரும். இப்போ இங்கே கேமரா பிடிக்கிற எனக்கும் வச்சு ஏன்னா எனக்கும் அவருக்கு கூட பிரச்சனை வரும். ஸோ அதனால் வந்து அதில் நம்ம வந்து சமாளிக்கிற விதத்தில் தான் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லா பிரச்சனைகளும் பிரச்சனைகளை வந்து இப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ விஷயங்கள் நடக்குது, அதை எல்லாத்துலேயுமே வந்து முக்கியமாக இதுக்கு நம்ம பேசியே தான் ஆகணும் அப்படின்ற விஷயத்துக்கு மட்டும் பேசுங்க. தொட்ட தொண்ணூறுக்கும் பேசிக்கிட்டே கடந்து ஏன் ஏன் இப்படி சொன்ன, ஏன் அப்படி சொன்ன, ஏன் இதை செஞ்ச, எல்லாத்துக்குமே நம்ம கேள்வி கேட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த லைஃப் வந்து நிம்மதியே இருக்காது. அதே மாதிரி முக்கியமாக ஒய்ஃப் சாப்பிடும் போதும் சரி, ஹஸ்பண்ட் சாப்பிடும் போதும் சரி, இந்த ஆப்போசிட்ல இருக்கிறவங்க கேள்வியே கேட்காதீங்க. அந்த நேரத்தில் சாப்பிடும் போது நிம்மதியாக சாப்பிடணும்னு நினைப்பாங்க. அப்போதான் ஹஸ்பண்ட் வேலையை முடிச்சுட்டு வந்திருப்பாரு. அந்த நேரத்தில் அவங்கள வந்து சாப்பாடை போட்டு வச்சுட்டு அவர் சோத்துல கையை வைக்க போகும்போது கையை பிடிச்சி, உங்கள் அம்மா இப்படி பண்ணலாமா, உங்கள் அக்கா இப்படி பண்ணலாமா, யாரு இப்போ இவ்வளோ செய்யறது அப்படின்லாம் பேசாதீங்க. அவங்க சாப்பிட்டு முடிக்கட்டும், நல்லா தெம்பா சாப்பிட்டு முடிக்கட்டும்.
எங்கே சாப்பிட்டு முடிச்சோன்னே தான் தெம்பாயி அடிக்க வந்துடுறாங்களே.
இல்லை இல்லை, எதா இருந்தாலுமே நம்ம பொறுமையாக பேசி புரிய வைக்கணும், அவ்வளவுதான். நியாயமான விஷயங்கள் அவங்க செய்யணும்னு நினச்சாங்கன்னா அதை விட்டுருங்க. யாரும் அநியாயமாக செஞ்சால் மட்டும் நம்ம வந்து அதை பொறுமையாக சொல்லி புரிய வச்சுக்கலாம். அதே மாதிரி தான் இப்போ ஒய்ஃபும் பார்த்தீங்கன்னா வெளியில் ஆஃபீஸ்க்கு போயிட்டு அதுக்கப்புறம் அப்போ தான் வந்து அப்பாடா அப்படின்னு உட்காருவாங்க. உடனே வீட்டில் வந்து ஹஸ்பண்ட் அதுக்கு முன்னாடியே கூட வந்திருப்பாரு, ஏய் போய் டீயை போட்டு வா அப்படின்னா வந்தவங்களுக்கு எப்படி இருக்கும். அதுக்கு அழகாக அவங்க வந்து உட்காந்தோன்னா அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்த நீங்களே ஒரு கப்பில் போட்டு கொடுத்தீங்கன்னா கப்புலாக இன்னும் நிம்மதியாக இருக்கலாம். அதனால நீங்கள் வந்து அந்த மாதிரி எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா சண்டையவே பார்க்கக்கூடாது. அதே மாதிரி விட்டு கொடுத்து போயிடணும். ஏதாவது ஒன்று அவங்க அது இப்போ இப்போ நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா நாய் தான் வெறி நாய் மாதிரி, சீ நாய் தான்ட்ட மச்சான் சொல்லும் போதே நான் தான் வெறி நாய் மாதிரி. நான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக பேசிகிட்டே இருப்பேன். நார்மலாக ஜாலியாக பேசினாலும் அதிகமாக பேசுவேன், சண்டை வந்தாலும் அவ்வளோ அவ்வளோ பேசிகிட்டே இருப்பேன். இவர் ஏதாவது ரோட்டில் போகிற நாய் குலைக்குதுன்ட்டு கம்முன்னு போயிடுவார், நான் மட்டும் தான் பேசிகிட்டு இருப்பாங்க. என்னைக்காவது ஒரு நாள் அவர் சத்தமாக பேசுவார், ஆஹா இதுக்கு மேலே பேசினா கை காப்பாயிர போகுது, எங்க நம்ம அவனை தூக்கி போட்டு அடிச்சிட போகிறோம் அப்படின்னு அப்படின்னு நினச்சி நான் கம்முன்னு போயிடுவேன். அதனால வந்து எதா இருந்தாலுமே ஜாலியாக எடுத்துக்கோங்க. ஈஸியாக இந்த பிரச்சனையை சரி பண்ண முடியும் அப்படின்றத ஃபர்ஸ்ட் நீங்கள் மனசில் நினச்சிக்கோங்க. எப்போ பார்த்தாலும் வந்து இவன் எப்படி நம்மளை இப்படி சொல்லுவான், இவன் எப்படி இப்படி நம்மளை பண்ணுவான் இப்படின்னே புருஷன்கிட்டயே நம்ம சண்டை போட்டோம்னு வச்சுக்கோ, ஒய்ஃப் கிட்டேயே நம்ம பேசணும்னு வச்சுக்கோங்களேன், அதில் நிம்மதியே இருக்காது. என்கிட்ட என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, இந்த கோவிட் டைமில் கல்யாணம் நிறைய கப்புள்ஸ் இப்போ டைவர்ஸ்க்காக நின்று கிடக்குறாங்க வந்து அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாமே பார்த்தீங்கன்னா புரிதல் இல்லாமல் தான். இப்போ அந்த காலத்தில் என்ன என்ன சொல்லலாம், பெருசாக லவ் எல்லாம் கிடையாது, பார்த்து உடனே கல்யாணம் பண்ணி கூட பல வருஷமாக குடும்பம் நடத்தி நல்லா நிம்மதியாக தானே இருக்காங்க. இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்பு வந்து அதிகமாயிடுச்சு.
நிறைய ஷோலாம் பார்க்குறோம்ல, எதிர்பார்ப்புகள் அதிகமாயிடுச்சு. அப்போ என்ன பண்ணுறாங்க, இப்படி இருந்தாதான் இவன் கரெக்டான புருஷன், இதில் ஒன்று மிஸ் ஆச்சுன்னா கூட அவன் புருஷனே கிடையாது அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி ஒய்ஃப்க்குமே, ஒய்ஃப் வந்து கொஞ்சம் வெயிட் போட்டால் கூட அவங்கள கொண்டு போய் இன்னொருத்தர் கூட கம்பேர் பண்ணுறது. அவங்க பார்த்தியா செமையாக இருக்காங்க, நீ பார்த்தியா செமையாக இருக்க சென மாதிரி இருக்கன்ட்டு. அதெல்லாம் சொல்லக்கூடாது. எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களுக்கு கொடுத்ததை கடவுள் வந்து நம்மளுக்கு பெஸ்ட்டாக கொடுத்துருக்காரு அப்படின்னு நம்ம நினச்சோன்னா சண்டையே கிடையாது. எப்போவுமே அடுத்தவங்களை பார்த்து நம்மளுக்கு கிடைச்சது இப்படி போச்சே இப்படி போச்சேன்னு நினச்சா நிம்மதியே இருக்காது. அதனால நம்மளுக்கு எது கடவுள் கொடுத்தாரோ அது பெஸ்ட்டு. இதுலயே இன்னும் எப்படி பெஸ்ட்டாக்க முடியும் இதையே அப்படின்றத நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் உட்காந்து பேசுங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து நிறைய பேசுங்க. பேசினாதாங்க பிரச்சனையாக வருதுன்னு கூட நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் பிரச்சனையே முன்னாடியே முடிவு பண்ணிக்கணும். இன்னைக்கு ஒரு மணி நேரம் பேசணும், இந்த ஒரு மணி நேரத்தில் ஒரு பிரச்சனை கூட வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அப்படி உட்காந்து அமைதியாக ஜாலியாக பேசுங்க. நிறைய லவ் பண்ணுங்க. அதனால ஹாப்பியாக இருங்க. இங்கே உள்ள ஒருத்தன் என்னை கூப்பிட்டுட்டே இருக்கான், நான் அங்கே போயிட்டு வரேன். ஸோ எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், கண்டிப்பாக இருந்திருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய ஆஃபரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னைக்கு நாளைக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்குது. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது அப்படின்றதையும் வாட்ஸ்அப் நம்பரையும் நான் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you, bye.